ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். நம் தேவன் அவர் நல்லவர், அவர் கிருபையுள்ளவர், அவர் வல்லவரும் கூட. அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆகவே இப்பேற்பட்ட தேவனை நீங்க நம்பிட்டீங்களா? இயேசுக்கு உங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சிட்டீங்களா? அவர் உங்க வாழ்க்கையில வந்துட்டாரா? இதை விட ஒரு சந்தோஷம் உங்க வாழ்க்கையில கிடையவே கிடையாது. ஏற்கனவே பெரிய அற்புதம் நடந்துருச்சு. இனிமேல் நீங்க எங்கே கொண்டு இருக்கிற அந்த சின்ன சின்ன அற்புதம் எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஆமென். ஆகவே சொல்லுங்க, இந்த காலை வேளையிலேயே சொல்லுங்க, எனக்கு தேவன் அற்புதங்களை செய்வது உறுதி. நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிற காரியத்திலே, அவர் எனக்கு சொல்லியிருக்கிற வாக்குத்தத்தத்தை நம்பி வெயிட் பண்ணியிருக்கிற காரியத்திலே ஹண்ட்ரட் பர்சன்ட் அற்புதம் நடக்கும் என்று சொல்லுங்க. ஆமென். இதைத்தான் தேவன் எதிர்பார்க்கிறார். ஏன்னா அவரால் எல்லாமே கூடும். அப்படி இருந்து எங்க வாழ்க்கை அப்படி இருக்குன்னா நம்ம விசுவாசிக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட தேவன் எவர் அப்படிங்கிறத அறிகிற அறிவுல வளர்றது இல்லை. ஆனா இந்த வீடியோவின் மூலமாக, இந்த மாதிரி நீங்க செய்திகளை, தேவனோட வார்த்தைகளை கேட்பதன் மூலமாக அந்த அறிவுல நீங்க வளர்றீங்க. இதுல வளர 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 என்ன ஆகும்? விசுவாசம் பெருகும். விசுவாசம் வந்துட்டா வெற்றி வந்துடும். இப்ப இன்றைக்கு ஒரு வசனத்தை பார்க்க போறோம். நம் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் தன்னை நம்புகிறவர்களுக்காக எதையும் செய்ய வல்லவர் என்று சொல்லி ஏசாயா நாற்பத்தி மூணுல பாருங்க, பதினாறு பதினேழு கூட இருக்கு. பதினாறுல பாருங்க, சமுத்திரத்திலே வழியையும் வலிய தண்ணீர்களிலே பாதையையும் உண்டாக்கி. அப்படின்னா என்ன? சி, சமுத்திரம்னா சி, ஏதோ நம்ம பார்க்குற மாதிரி சாதாரணதெல்லாம் கிடையாது. மேபி அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன கடல் முன்னாடி போய் கூட நின்று பாருங்க, அதை நம்ம வழியை உண்டாக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட தேவன் நம் தேவன். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கூட சமுத்திரம் போன்ற பயங்கரமான ஜீரணிக்க முடியாத பெரிய மகா பெரிய சக்தி இருக்கலாம். ஆனால் அதையும் கடந்து போக அவர் வழியை ஏற்படுத்துகிற தேவன். ஹல்லேலூயா. அடுத்து போட்டிருக்கு, தண்ணீர்கள், வலிய தண்ணீர்களிலே பாதை உண்டாக்குகிறவரா. இங்கிலீஷ்ல எப்படி போட்டிருக்குன்னா, அந்த path through the mighty waters. எப்படி என்ன பாரா, God will make a way. எங்க மைட்டி வாட்டர்ஸ்னா பயங்கரமா பாருங்க, யோர்தான் அது கரை புரண்டு போகிற காலத்துல தான் பாருங்க தன்னுடைய ஜனங்களை அந்த யோர்தானை கடக்க வச்சாரு. ஏதோ கால அளவுக்கு தண்ணி போயிட்டு இருந்துச்சுங்க, அப்படி ஈஸியா கடந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு இல்லைங்க, கரை புரண்டு வெள்ளம் போயிட்டு இருக்கு. அப்ப தேவன் சொல்றாரு, ஆசாரியர்களை போய் என்ன பண்ண, கால் உள்ளங்கால வைக்க சொல்லு, வைத்த மாத்திரத்திலே அது மதில் சுவரை போல நிற்கும், நீங்க வாட்டில் கிராஸ் பண்ணி போங்கன்னு சொல்லி. பாருங்க, பைபிள் ஸ்காலர்ஸ்லாம் அந்த யோர்தான் வந்து பயங்கரமான ஒரு ஆபத்து நிறைந்த ஒரு நதி அப்படின்னு சொல்றாங்க. அதுல வலு சர்ப்பங்கள், பயங்கரமான உலகத்துல ஒரு கொடூரமான அந்த சர்ப்பங்களின் வகைகள்லாம் அதுல இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுலயும் இது வந்து வெள்ளம் போயிட்டு இருக்கிற டைம் எப்படி மோசமான டைமா இருக்கும்னு பாருங்க. அந்த நேரத்துல தன் மக்களை எந்தவித ஆபத்தும் அணுகாமல் கொண்டு போனாரு. அடுத்து பாருங்க, ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் புறப்பட பண்ணி அவைகள் எழுந்திராதபடிக்கு ஒருமித்து விழுந்து கிடக்கவும் ஒரு திணி அணை ஒரு திரி அணைகிறது போல அவைகள் அணைந்து போகும் பண்ணுகிற கர்த்தர். ஹல்லேலூயா. ஒரு திரி டக்குன்னு எப்படி எரிஞ்சிட்டே இருக்கும், டக்குன்னு அணைஞ்சிரும் பாருங்க, அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான். அதே போல எகிப்துல இருந்து பார்வோன் பாருங்க, ரதங்களோட குதிரை வீரர்களோட எல்லாரோட இவங்களை அழிக்கிறது கிளம்பி வந்துட்டு இருக்கான். ஆனா தேவன் அதை விட சூப்பரான பிளான் வச்சிருக்காரு. மக்கள்லாம் நினைக்கிறாங்க நம்ம சாக போறோம்னு. தேவன் அவங்களுக்கு அந்த செங்கடலிலே சமாதி கட்டி விட்டார். எப்படி நொடி பொழுதிலே திரி அணைகிறது போல எவ்வளவு பெரிய ஒரு வல்லமையுள்ள தேவன், ஞானமுள்ள தேவன், நம்ம மேல உயிரே வைத்திருக்கிற தேவனை நம்ம வைத்துக்கொண்டு என்ன இது எப்படி நடக்கும், அது எப்படி நடக்கும், இது எப்படி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறதுல தான் பாருங்க நம்ம வாழ்க்கை இப்படி ஒன்றும் இல்லாம போகுது. ஆகவே இந்த செய்தி கேட்டுட்டு இருக்கும் போது உங்க வாழ்க்கையில இன்னும் அதிகமா அவரை பற்றியான வெளிச்சம் உண்டாகட்டும், விசுவாசம் பெருகட்டும், அவர் எவ்வளவு பெரியவர் என்ற அறிவு உண்டாகட்டும், எல்லா காரியங்களையும் வெற்றி உண்டாகட்டும் என்று சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு ஆண்டவரே இந்த வெளிச்சம் உதிக்கட்டும் தகப்பனே. நடக்காத காரியங்களை கூட நடப்பிக்க வல்லவர் என் தேவன் என்பதை விசுவாசித்து இப்பொழுதே அதிசயங்கள் அற்புதம் எடுத்துக்கொள்ளட்டும் இயேசு நாமத்திலே. ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.